Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு 2023ஓட பெஸ்ட்டு 10 சேவிங்ஸ் பிளான் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சேவிங்ஸ் பிளானை பார்த்த பிறகு நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 2023ஓட பெஸ்ட்டு 10 சேவிங்ஸ் பிளானில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா MSSC. இது பெண்களுக்கான திட்டம். இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மகிழா சம்மான் திட்டம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதோட சேவிங்ஸோட மினிமம் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து நம்ம 2 லட்சம் வரைக்கும் சேவிங்ஸ் பண்ணலாம். 2 வருஷம் இது வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் இதோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.5% இதோட இன்ட்ரெஸ்ட். அப்போது 2 வருஷத்துக்கு நீங்கள் 2 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும் அப்படின்னா 32,000 வரும். இப்போ 2 வருஷம் கழிச்சு நம்ம கையில் வர்றது 2,32,000 நம்ம கைக்கு வரும். இது ஃபஸ்ட்டு நம்ம 1000 ரூபா தான் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் 1000 ரூபா போட்டுக்கலாம். அடுத்த 3 மாதத்துக்கு அப்புறம் திரும்ப நீங்கள் இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் 2 லட்சம் வரைக்கும் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். நடுவில் நீங்கள் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட அமௌண்ட்டில் பாதி நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் 2 லட்சம் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் பாதி 80,000 வரைக்கும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற அமௌண்ட் அதை எப்பயும் போல் இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் பண்ணிட்டு வரும். 2 வருஷம் கழிச்சு நாம வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது செகண்ட் சேவிங்ஸ் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் பிளான். இது 10 லட்சம் வரைக்கும் நம்மளுக்கு கவரேஜ் இருக்கு. வருஷத்துக்கு நீங்கள் 399 ரூபா கட்டினா போதும். இன்னொரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 299 ரூபா கட்டினா போதும். இப்போ 399 ரூபாய்க்கு நம்மளுக்கு என்னென்ன கவர் ஆகுது அப்படின்னா, இப்போ ஆக்சிடென்ட்ல யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு 10 லட்சமும் நம்ம ரிச்சுவல்ஸ் பண்ணுறதுக்காக 5,000மும் நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அடுத்தது இப்போது ஏதாவது லெக் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் 24 மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க அப்படின்னா 60,000 வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் 30,000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போது ஆக்சிடென்ட் ஆகி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, எந்த வேலையும் இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்காக 1 லட்சம் வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். 2 குழந்தை வரைக்கும் நீங்கள் 1 லட்சம் வரைக்கும் மேக்ஸிமம் அமௌண்ட் அவங்க உங்களுக்கு கிளைம் பண்ணி தராங்க. அடுத்தது டெய்லி கேஷ் அப்படின்னா இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, என் ஃபேமிலி எல்லாருமே இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வருமானமே இல்லை அப்படிங்கும்போது டெய்லி கேஷ் வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாங்கிற மாதிரி 10 நாளைக்கு உங்களுக்கு 10,000 கொடுக்குறாங்க. இப்போது நீங்கள் சென்னையில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உங்கள் பேரண்ட்ஸ் வந்து மும்பையில் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் 25,000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும்தான். மூணாவது சேவிங்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா FD, அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட். நிறைய பேருக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பேங்க்ல பார்த்தீங்கன்னா 4% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு வருஷத்துக்கு 6.8%, 2 வருஷத்துக்கு 6.9%, 3 வருஷத்துக்கு 7%, 5 வருஷத்துக்கு 7.5% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இப்போ நீங்க போஸ்ட் ஆஃபீஸில் 5 வருஷத்துக்கு 10 லட்சம் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா 7.5% இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்மளுக்கு 4,49,000 கிடைக்கும். இந்த 4,49,000 கூட கடைசியாக நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 14,49,000 நம்ம கைக்கு கிடைக்கும். இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்க்கு நம்ம டேக்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். 80C இது வந்து கவர் ஆகும். ஆர்டி பார்த்தீங்கன்னா மந்த்லி நம்ம பே பண்ணுறது தான். இப்போ நம்மளால் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மூலிமா நம்ம கட்ட முடியல அப்படிங்கும்போது நம்ம ஆர்டி மூலிமா நம்ம கட்டிக்கலாம். இது மினிமம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து கட்டலாம். இப்போது மாதம் நீங்கள் 5000 கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5000 5 வருஷத்துக்கு நம்ம கட்டுறோம். அப்போது நம்மளுக்கு எவ்வளோ கட்டுறோம்? 3 லட்சம் வரும். இப்போ நம்மளுக்கு வட்டி எவ்வளோ வரும் அப்படின்னா 52,000 வரும். அப்போ 5 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு எவ்வளோ கையில் நிற்கும் அப்படின்னா 3,52,000 நம்ம கையில் நிற்கும். அஞ்சாவது சேவிங் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா post office monthly income scheme தான். இதில் நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா 15 லட்சம் வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். அதே சிங்கிள் அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னா 9 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். 15 லட்சம் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு மந்த்லி இன்ட்ரெஸ்டாக 9,250 ரூபாய் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. அதே நீங்கள் 9 லட்சம் டெபாசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மந்த்லி நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் 5,550 ரூபாய் நம்மளோட பேங்க்குக்கு வந்துடும். இது ஒரு நல்ல ஸ்கீம் தான். இப்போது உங்களோட பேரண்ட்ஸ்க்கு இவ்வளோ அமௌண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டிங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட பேரண்ட்ஸோட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தீங்கன்னா மந்த்லி அவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக அனுப்பிடுவாங்க. அடுத்தது ஆறாவது சேவிங்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இது 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வித்ட்ரால் பண்ண முடியும். இது மினிமம் வந்துட்டு 500 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 1.5 லட்சம் வரைக்கும் நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.1% இன்ட்ரெஸ்ட் தராங்க. இப்போ நீங்க 1.5 லட்சம் 15 வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ டெபாசிட் ஆயிருக்குன்னா 22,50,000 டெபாசிட் ஆயிருக்கும். இப்போ நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,18,000 இன்ட்ரெஸ்ட் மட்டும் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு மொத்த தொகை 15 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 40,68,000 கிடைக்கும். 5 வருஷத்துல வித்ட்ரா பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு 50% வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் 2 வருஷத்துல லோன் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8.1% இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து தான் நம்மளுக்கு லோன் கிடைக்கும். அடுத்தது ஏழாவது சேவிங்ஸ் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா SSA செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ இதோட மினிமம் எவ்வளோ நாம டெபாசிட் பண்ணலான்னு பார்த்தா 250 ரூபா டெபாசிட் பண்ணலாம். மேக்ஸிமம் 1.5 லட்சம் வரைக்கும் நம்ம டெபாசிட் பண்ணலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8% கொடுக்குறாங்க. இப்போ 18 இயர்ஸ்ல வந்துட்டு நம்மள அதோட ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டு நம்மளுக்கு எஜுகேஷன் செலவுக்காக பாதியை நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு 40 லட்சம் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கைக்கு வர்றது 69 லட்சம் நமக்கு கைக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 12,500 ரூபாய் நீங்கள் மந்த்லி போட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 15 வருஷத்துக்கு நம்மளுக்கு 22,50,000 நம்ம டெபாசிட் பண்ணியிருப்போம். இப்போ இன்ட்ரெஸ்டோட சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 47 லட்சம் கிடைக்கும்.
அடுத்தது எட்டாவது பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம். இது பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு நம்ம மேக்ஸிமம் 30 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணிக்கலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8.2% கிடைக்கும். அடுத்தது NSS national saving scheme. இதில் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வரைக்கும் நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.5%. இப்போ 10 லட்சம் நம்ம 5 வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா 4,59,000 கிடைக்கும். இப்போ 5 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு கைக்கு கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,49,000 நம்ம கைக்கு கிடைக்கும். இப்போ கடைசி 10th scheme என்னன்னு பார்த்தீங்கன்னா கிசான் விகாஸ் பாத்ரா. இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.5%. இப்போ இதுல நீங்க 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 லட்சம் கிடைக்கும். 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 20 லட்சம் கிடைக்கும். இது வந்து 120 மாசத்துக்கு. இப்போ இந்த ஸ்கீம் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கீம் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.